வணக்கம். இன்றைய செய்திகள். குற்ற நகரமாக மாறிவரும் கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த திருப்பூர் பல்லடம் பகுதிகள். பல்லடம் பகுதியில் சுமார் 3-4 மாதங்களுக்கு முன்பாக சாலையில் அமர்ந்து குடித்ததை தட்டி கேட்ட நபர்களின் குடும்பத்தை வெட்டி கொன்ற சம்பவம் நடந்தது. கொலையாளிகளை பிடிக்கணும்னு சொல்லிட்டு சடலத்தை வாங்காமல் பல்லடம் அரசு மருத்துவமனை முன்பாக போராட்டங்கள் நடத்தி பிஜேபி தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கண்டித்து அறிக்கை விட்டதுங்கிறது நினைவிருக்கலாம். கடந்த 10 நாட்களுக்கு முன்பாக ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேரை அவங்களுடைய தோட்டத்து வீட்டில் வச்சு கொடூரமாக கொலை செய்தவர்களை இன்று வரை அனைவரையும் சந்தேகத்தின் பேர்ல மட்டுமே கைது செய்து காவல்துறை விசாரிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் குற்றவாளிகள் பிடிபடவில்லை. பல்லடம் அப்படின்னாலே தற்போது பதட்டமான பல்லடம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை தான் உருவாகி இருக்கு. இந்த சம்பவங்களை தொடர்ந்து நடைபயிற்சிக்கு சென்ற ஃபைனான்சியர் கூலிப்படையினரால் வெட்டி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அதுலேயும் குற்றவாளியான ஃபைனான்சியர் மனைவியும் அவங்களுடைய கள்ளக்காதலனான இர்ஃபானும் பேசிய அலைபேசி உரையாடலை வச்சுதான் அவங்கள காவல்துறை கைது செய்திருக்காங்க. இப்படி தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நடந்து வந்துட்டு இருக்கக்கூடிய திருப்பூர் பல்லடம் பகுதியில் இன்று திருப்பூர்ல நடு ரோட்ல 2 சக்கர வாகனத்துல வந்த ரமேஷ் அப்படிங்கிறவங்க அவங்களுடைய மனைவி தாய் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த போது அவங்களுடைய மனைவியை நடு ரோட்ல வச்சு கொடூரமாக வெட்டிய சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. தோள்பட்டையிலையும் கழுத்து பகுதியிலையும் வெட்டுப்பட்டு அவங்களுடைய மனைவி ஆபத்தான நிலையில மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. கொலை முயற்சி செய்த அவங்களுடைய கணவர் திருப்பூர் வடக்கு காவல் நிலையத்துல சரணடைஞ்சிருக்காங்க. தொடர்ந்து குற்ற சம்பவங்கள் நடந்து வரும் சூழல்ல இது குறித்து காவல்துறை உயர் அதிகாரியிடம் நம்ம கேட்டபோது உண்மையில சொல்லணும் அப்படின்னா திருப்பூர் பல்லடம் பகுதியில் நடைபெற்றிருக்கக்கூடிய இந்த மாதிரி குற்றங்கள் காவல்துறைக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கு அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டாங்க. காரணம், வெளியூர்ல இருந்து குற்றவாளிகள் இங்க ஒளிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருப்பதாகவும் இங்கு பல தரப்பட்ட மாநில மாவட்ட ஊழியர்கள் பல இடங்களில் வேலை செய்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அவங்கள கண்காணிப்பதுங்கிறது சிரமமான விஷயம் அப்படிங்கிறத சொல்றாங்க. மேலும் இவங்க குற்றங்கள் செய்துவிட்டு மிகவும் எளிதாக இங்கிருந்து தப்பி ஓடிடுறாங்க. அவங்கள கைது செய்வதுங்கிறது மிகப்பெரிய சவாலான விஷயமாக காவல்துறைக்கு இருக்கு. அதனால அறிமுகம் இல்லாத சந்தேகத்துக்குரிய நபர்கள் உங்களுடைய பகுதிக்கு வந்தாங்க அப்படின்னா அவங்கள கண்காணிக்கும்படியும் காவல்துறைக்கு தகவல் தரும்படியும் புதிதாக குடி வருபவர்கள் யாரு என்ன அப்படிங்கிறத விசாரிச்சு அவங்களுடைய பின்புலன் அறிந்து வீட்டை வாடகைக்கு விடும்படியும் அந்த மாதிரி வாடகைக்கு விடும்போது அவங்களுடைய அனைத்து தகவல்களையும் முழுமையாக வீட்டின் உரிமையாளர்கள் பெற்றுக்கொள்ளும்படியும் கேட்டுக்கொண்டார்கள். இருப்பினும் தமிழக காவல்துறையினர் திறம்பட செயல்பட்டு குற்றவாளிகளை கைது செய்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறத சொன்னாங்க. இங்கு பெரும்பாலும் தோட்டத்து வீடுகள் தனித்தனியாக இருப்பதுங்கிறது வெளிமாநில கொலையாளிகளுக்கு வசதியாக இருக்கு.
சரி, வெளியூர்ல இருந்து வந்து தங்கி வேலை செய்யும் நபர்கள் ஏதேனும் குற்றங்கள் செய்துவிட்டு எளிதாக இங்கிருந்து தலைமறைவாகி விடுகிறார்கள். சரி, அவங்க யாரு, எந்த மாநிலம், எந்த மாவட்டத்தை சேர்ந்தவங்க அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிப்பதுங்கிறது சற்று சவாலான விஷயமாகத்தான் காவல்துறைக்கு இருக்கு. இன்று கார்த்திகை சோமவாரம் முன்னிட்டு அனைத்து சிவாலயங்களிலும் சங்காபிஷேகம் நடைபெற்றது. திருச்சி மலைக்கோட்டையில் நடைபெற்ற 1008 சங்காபிஷேகம். இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து அதன் துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவை அதிரடியாக 6 மாதங்கள் வரை நீக்குவதாக விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. காரணம் என்னன்னா, மன்னர் ஆட்சியிலிருந்து தமிழகத்தை மீட்க வேண்டும்னு சொல்லி அவங்க மறைமுகமாக ஆளும் கட்சியின் துணை முதல்வர் திரு உதயநிதி ஸ்டாலினை குறிப்பிட்டு பேசுவது அப்படிங்கிறது அரசியல் தெரிந்த அனைவருக்கும் அறிந்ததே. அதனால திமுகவின் அழுத்தத்தின் காரணமாகவே இந்த மாதிரி முடிவை தொல் திருமாவளவன் அவர்கள் எடுத்திருக்கலாம் அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. இதனைத் தொடர்ந்து ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தை கட்சியை பிரிப்பாரா அல்லது வேறு கட்சியில் இணைவாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.